Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இன்னைக்கு வந்து சமையல் வீடியோ எதுவுமே பார்க்க போகிறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து சனிக்கிழமை எங்கள் வீட்டுக்காரர் வந்து கா காய்கறி எல்லாமே வாங்கிட்டு வந்தோம். ஏன்னா நாங்கள் ஊருக்கு போயிருந்ததுனால ஒரு வாரம் ரெண்டு வாரம் எதுவுமே வாங்கலை. அதனால வந்து பெரிய வீடியோ போட முடியல, ஷார்ட் வீடியோவாக தான் போட்டுட்டு இருந்தோமா. அதனால சரி இன்னைக்கு வந்து சந்தையிலேருந்து காய்கறிலாம் வாங்கிட்டு வந்தாங்க. அக்கா டெய்லி உங்கள் சாயந்தரமும் ஒரு ரொட்டீன் வீடியோ, காலையில் ஒரு ரொட்டீன் வீடியோ போடுங்க அப்படின்னீங்க. அதனால ஒரு சின்ன வீடியோ போட்டலாம் அப்படின்ட்டு இப்போ நைட்டு வந்து நான் சமைச்சிட்டு இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து நான் தோசை மாவு இருந்துச்சு, அதனால தோசை வேணான்ட்டாங்க. டெய்லி தோசை சாப்பிட்றதுனால எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டாரு எங்கள் வீட்டுக்காரர் வந்து. பசங்க வந்து தோசை சாப்பிட்டுக்குருவாங்க. அதனால வந்து ஒரு டம்ளர் சாப்பாடு வச்சு சூப்பரான காரக்குழம்பு வச்சிருக்கேன் பாருங்க. நைட்டுக்கு வந்து இங்கே வந்து சாப்பாடு வச்சாச்சு, விசில் அடங்கட்டும் பார்க்கலாம். இங்கே வந்து நல்லா ஒரு காரக்குழம்பு நல்லா கருவாடு போட்டு கொஞ்சமாக கருவாடு போட்டு வச்சிருக்கிறேன். ஏன்னா நைட்டு தானே, அதனால கொஞ்சமாக கருவாடு போட்டு வச்சிருக்கிறேன். இப்போ காமிக்கிறேன் பாருங்க, சூப்பராக இருக்கும் இந்த சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு கருவாட்டு குழம்பு. இங்கே சுட சுட சாதம் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ விசில் ஆஃப் பண்ணி ஆயாச்சு. கூட சாதம் வச்சாச்சு. சாதம் வச்சு இந்த சுட சுட மழை பெய்யறதுக்கு நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே வந்து இது வந்து காளான் பெப்பர் ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இங்கே வந்து எல்லாமே போட்டு மசாலா ஐட்டம்லாம் போட்டு சின்ன வெங்காயம் போட்டு வரமிளகா ஒன்று போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் வெங்காயம் காளான் போட்டு கொஞ்சம் மசாலா கரம் மசாலா போட்டிருக்கேன், கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டிருக்கேன். நல்லா சுருள சுருள வதங்கி வதங்கிட்டு நம்ம ஜீரகம் போட்டு இறக்கிட்டா நம்ம காளான் பெப்பர் ஃப்ரை ரெடி ஆயிரும். சூப்பராக இருக்கும் இந்த சாதத்தோட சாப்பிட்றதுக்கு வந்து. இங்கே வந்து எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு வந்து காய்கறி எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்க எங்கள் விக்கி எப்படி படுத்துருக்குன்னு. தள்ளு விக்கி, காய்கறிக்குள்ள ஒட்டிடாத தங்கா, தள்ளிப்போ. இங்கே பாருங்க கேரட் பாருங்க எவ்வளோ தண்ணி, சூப்பரான கேரட். பாப்பா இங்கே பாருங்க கேரட்டை,
என்னம்மா நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல. தம்பியோடைய மார்க் எல்லாமே கேட்டிருந்தீங்க. மார்க்லாம் சொல்லக்கூடாதுன்னு ஃப்ரெண்ட்ஸ் சொல்லலை, அவன் பாஸ் ஆயிட்டான். எல்லாருமே வீடியோவில் அக்கா மார்க் சொல்லுங்க மார்க் சொல்லுங்கன்றீங்க, அதனால நான் சொல்லலை, பாஸ் ஆயிட்டான். ஆனால் இப்போ வந்து கேரட்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இங்கே வந்து பன்னு, இங்கே வந்து எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் தேங்காய் பண்ணுடா. இங்கே முட்டை, கொஞ்சம் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு உருளைக்கிழங்கு, இங்கே வந்து பப்பாளி, இது வந்து தர்பூசணி, பீட்ரூட்டு, மாங்காய் எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்காங்க. நெல்லிக்காய், சரி இந்த நெல்லிக்காய் வச்சு நம்ம தேன் நெல்லிக்காய் எல்லாமே செஞ்சு காட்டலாம் அப்படின்றதுக்காக நெல்லிக்காய். இங்கே வந்து பத்தி சூடம் எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்போ இது எல்லாமே எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் வந்து வைக்கணும். எல்லாமே எடுத்து வச்சோம் நம்ம ஒரு வாரம். இப்போ வத்தல் போடுற வீடியோவும் கேட்டிருந்தீங்க. சீனி அவருக்கு வத்தல் வாங்கிட்டு வந்திருக்காங்க வந்து. ஏற்கனவே கொஞ்சம் வத்தல் காய் இருக்குது, எல்லா காயுமே சேர்த்து நம்ம போட்டுடலாம், வத்தல் போட்டுடலான்னு தான். ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் காய் இருக்குது. அப்புறம் வெள்ளரிக்காய் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. எல்லாம் பாப்பா பாருங்க, பாப்பா ஹாய் சொல்லியிருந்தாங்க. ஹாய் சொல்.
Hi friend.
அவன் பாப்பா தூங்குறதுக்கு ரெடி பண்ணியாச்சு, டைம் ஆயிடுச்சுமா, அதனால தூங்கும். தம்பி வந்து எனக்கு டயர்டா இருக்குமா, நீங்க என்னம்மா என்னை வீடியோ எடுக்க கூப்பிடுறீங்கன்றீங்க. தம்பி வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து ஒத்துழைப்பு பண்ண மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் முக்கால்வாசி நான் வீடியோ போட முடியல. அவருக்கு வேலை அதிகமாக இருக்கிறதுனால அதனால வீடியோவே அதிகமாக போட முடியல. தம்பி வீடியோ எடுக்க சோம்பேறித்தனம் பண்றா. பாப்பா வீடியோ எடுத்துட்டு இருந்துச்சு, பாப்பாவும் வீடியோ எடுக்கிறது இல்லை. அதனால ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக வீடியோ வர்றதில்லை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு சின்ன வீடியோ. இன்னும் தொடர்ந்து வீடியோ வரும் பாருங்க. ரொம்ப வேர்க்குது, மழை பெய்யுது எங்கள் ஊரில் வந்து நல்லா குளு குளுன்னு இருக்கு. எவ்வளோ வெயில் அடிச்சிச்சு, இப்போ வந்து மழை பெய்யுதுன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது எல்லாமே எடுத்து வைக்கணும், மு முட்டை எல்லாமே.
நாளையிலேருந்து தொடர்ந்து வீடியோ வரும், கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனல் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். நாளையிலேருந்து தொடர்ந்து வீடியோ வரும், பாருங்கள். Bye friends.